அனைவருக்கும் வணக்கம். Welcome to Ponmariwins channel. என் மனசில் இருக்க பாரம்லாம் அப்படியே குறைஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சின்ன கலைவாணர் விவேக் அவர்கள் ஒரு படத்தில் டைலாக் சொல்லுவார். அந்த மாதிரி இந்த படத்தை பார்த்துட்டு அந்த ஒரு ஃபீல் குட்டான ஒரு காமெடினால், ரொமான்டிக் காமெடினால் மனசில் இருக்க பாரம்லாம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறக்கூடிய அளவுக்கு சிறப்பான படம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு வேலண்டைன்ஸ் டேக்காக ரொமான்டிக் காமெடி அந்த ஜேர்னலில் வந்திருக்க படம். மலையாள படம் தான். இப்போ தான் இங்கிலீஷ் சப்டைட்டிலோட நம்ம ஊரில் அவைலபிளாக இருக்குது. மூணு கோடி ரூபா பட்ஜெட்டில் ஒன்பதாம் தேதி பிப்ரவரி இந்த வாரம் ரிலீஸ் ஆகி இன்றைக்கி பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பெற்றுட்டு வர படம். இந்த படம் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணு கோடி பட்ஜெட்டில் இப்போ பதினெட்டு கோடி கலெக்ஷன் பண்ணிடுச்சு எஸ்டிமேஷன் அப்ராக்சிமேட்டாக இன்னை வரைக்கும். ஸோ இப்படி ஒரு சிறப்பான படம். எப்படி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பிரேமம்னு ஒரு படம் மலையாளத்தில் வந்து சென்சேஷனல் ஹிட் ஆச்சோ, பல லாங்குவேஜ்னு டப் செய்யப்பட்டதோ, அந்த மாதிரியான ஒரு படம் இப்போ வந்து அதே அதே பேர் மாதிரி பேர்லேயே வந்திருக்குது. ஆனால் தெலுங்கு கலந்த மாதிரி இருக்கும் பிரேமலு. அந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஏன் பிரேமலு அப்படின்னு வச்சாங்கன்னா, பிரேமலு அப்படின்னா வந்து காதல்னு அர்த்தம் தெலுங்கில், பிரேமம்னா மலையாளத்தில் காதல், தமிழில் காதல்னு அர்த்தம். அந்த மாதிரி பிரேமலுன்னு ஏன் வச்சாங்கன்னா கதைக்களம் வந்து ஹைதராபாத்தில் நடக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த படம் பார்த்துட்டேன் தேட்டரில். மிக சிறப்பான படம். இந்த வருஷத்தில் வந்த எப்படி வந்து ரோமாஞ்சம் படம் சில வருஷங்களுக்கு முன்னாடி சூப்பர் டூப்பர் ஹிட்டாக காமெடிக்கு எடுபட்டுச்சோ, அந்த மாதிரி மலையாளத்தில் வந்த படங்களில் இந்த இந்த வருஷத்தில் one of the best comedy படம் இப்போதைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங்கில் வந்திருக்க ஒரு ரொமான்டிக் காமெடி படம் தான் அந்த படம். எப்படி நம்ம தமிழில் வந்து Nonstop காமெடியாக வந்து காதலிக்க நேரமில்லை, உள்ளத்தை அள்ளித்தா இந்த மாதிரி படங்கள்லாம் அப்படியே பேர் பெற்றுச்சோ, அந்த மாதிரி படம் ஃபுல்லாகவே நம்மளை ஃபீல் குட்டாக கொண்டு போகிற மாதிரி வச்சுருக்க படம் தான் இது. ஸோ இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த ரிவ்யூவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த படத்தில் கண்டிப்பாக இந்த படம் நீங்கள் வந்து தேட்டரில் பார்த்துட்டு அதோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் நானும் இது எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய படம். இது ஒரு சாராருக்கு மட்டும் இல்லை. இந்த படம் வந்து காமெடி வந்து காமெடி is serious business சொல்லுவாங்க. இந்த படத்தோட இயக்குனர் வந்து அந்த சீரியஸ் பிஸ்னஸ் வந்து சிறப்பாகவே கையாண்டு காமெடி வந்து ஆர்கானிக்காக இருக்குது. இந்த படத்தில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி தேட்டரே விழுந்து விழுந்து சிரிக்கிற அளவுக்கு ஒரு மிக சிறப்பான படத்தை கொடுத்த இயக்குனர் Girish ad அவர்களுக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். Girish ad இது வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு மலையாள படங்கள் இயக்கியிருக்காரு. அது வந்து குறிப்பாக தண்ணீர் மத்தான் தினங்கள், அப்புறம் சூப்பர் சரண்யா இப்படின்னு ரெண்டு எட்டு படம் கொடுத்துட்டு இப்போ மூணாவது படம். இந்த படம் அவர் ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார், செல்வராகவன் அவர்கள் தான் டேரக்டர், செல்வராகவன் அவர்கள் தான் என்னோட இன்ஸ்பிரேஷன் சொல்லியிருந்தார். இந்த படத்துலையும் காதல் கொண்டேன் படத்தோட ஒரு இது ஒரு சீன் இருக்கும், அதை சொன்னால் ரிவீல் ஆகிடும். அது நீங்கள் படத்தை பற்றி தெரிஞ்சுங்க. இப்படி நம்ம தமிழ் ரசிகர்களை கனெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு பல கதை கால கதைக்களம் வந்து தமிழ்நாட்டில் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்படி பல ஹைப்புகள்லாம் கூட்டின படம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் பார்த்த ஒரு ஃபீல் குட்டான படம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் விழுந்து வந்து சிரித்து சமீபத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துடுற படம்.
இது பில்டப் இல்லை, நிச்சயம்தான். நீங்கள் படத்தை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூவில் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கலாம். இப்போயே சொல்லிட்டா சுவாரஸ்யம் இருக்காது. ஸோ அதனால் இந்த சேனலில் நம்ம புது படங்களோட ரிவ்யூலாம் பண்ணிட்டு வரோம். இந்த படம் தேட்டர்கள்லேயும் சரி ஓடிடியில் வரும்போது எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் தமிழ் மற்றும் எல்லா மொழியிலையும் பண்ணிட்டு வரோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வாங்க இனி படத்தோட ஒரு விமர்சனத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ப்ளஸ் மைனஸ் ஃபீட்பேக் கன்க்ளூஷன் எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த படத்தில் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி Girish ad தான் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் வந்து Naslen கஃபூர் தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. Mamitha Baiju தான் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் ஹீரோ ஃப்ரெண்டாக வந்து சங்கீத் பிரதாப், அப்புறம் ஹீரோயினோட ஆஃபீஸ் கலீகாக வர ஷியாம் மோகன், அப்புறம் கோச்சிங் சென்டர் சார் அவர் அல்தாஃப், இவங்கெல்லாம் முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. மியூசிக் வந்து விஷ்ணு விஜய். ஸோ இந்த படத்தோட கதை என்னென்னா, ஹீரோ Naslen கஃபூர் வந்து ஒரு யூகே போகிறதுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. இன்ஜினியரிங் சேலத்தில் படித்து முடிச்சுட்டு அவங்க ஊரில் இருக்கிறாரு. வேலை அடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரி வேலை வாய்ப்புக்காக யூகே ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. அப்படி இருக்கும்போது அந்த விசா ரிஜெக்ட் ஆகிடுது, ஃபண்ட்ஸ் இல்லாமல், அவருக்கு ஊரில் இடம் இல்லாமல். ஸோ இன்னும் ஆறு மாதம் கழிச்சு தான் அடுத்த ப்ராசஸிங்கு. அதனால் இந்த ஆறு மாதம் கேப்புக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கும்போது அவரோட ஃப்ரெண்டாக இருக்கிற சங்கீத் பிரதாப் வந்து ஹைதராபாத்தில் ஒரு ஐடி இது ஐஐடி கோச்சிங் சென்டர் இருக்குது, கேட் கேட் கோச்சிங்கு சாரி ஒரு அந்த கேட் கோச்சிங்கு இருக்குது, அதுக்கு போகலாம், அங்கே போ போகலாம், அதை முடிச்சுட்டு ஜாப் ஈஸியாக கிடைக்கும், அதை கிராக் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்டு போகிற ட்ரைனிங்க்கு அங்கே போய் ஒரு வேலை கிடைக்கும்னு சொல்லி அவர் அங்கே போயிடுறாரு. அதுக்கு பேரலாக Mamitha Baiju வந்து அவங்க வந்து ஐடி ஃபீல்டில் இருக்காங்க. வேறு அவங்க ஒரு வேறு ட்ராக்கில் வருது. அவங்க ஐடி ஃபீல்டில் வேறு வேறு ஊரில் போய் லைஃப் என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி அவங்க பேச்சுலர் லைஃப் என்ஜாய் பண்ண சொல்லி ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஆஃபீஸில் கலீகாக இருக்கார் ஷியாம் மோகன். ஸோ இவங்கெல்லாம் ஒரு திருமணத்தில் சந்திக்கிறாங்க. அந்த ஹீரோயினோட ஆஃபீஸ் கலீக் திருமணத்தில் இவங்க எல்லாமே சந்திக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து ஹீரோ வந்து Naslen ஹீரோயின் பைஜு மேலே வந்து காதல் கொள்கிறாரு. இதில் வந்து ஷியாம் மோகனும் அந்த ஒருதலையாக காதலாக இருக்கார் அந்த நை மமிதா பைஜோட ஆஃபீஸ் கலீகு. ஸோ இவங்க இந்த ஒரு முக்கோண காதலுக்குள்ளே வந்து என்ன நடந்தது, இதில் வந்து ஹீரோ ஹீரோயின் சேர்ந்தாங்களா இல்லையா, நடுவில் அந்த சங்கீத் பிரதாப் கூட அவங்க வந்து இணைஞ்சாங்களா, ஏன்னா அவர் கொஞ்சம் ஹைஃபையான ஒரு ஒரு ஆஃபீஸ் உயர் அதிகாரி வராரு ஹீரோயினுக்கு. ஸோ இந்த மாதிரி என்ன நடந்ததுன்னு பரபரப்பான ட்விஸ்ட்டை வந்து காமெடி கலந்து படம் ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் Nonstop காமெடியாக சொல்லியிருக்க படம் தான் இந்த படம் பிரேமலு. இந்த படம் நிச்சயமாக ஒரு எல்லாரையும் தரப்பையும் கவரக்கூடிய அளவில் இருக்குது. இனி படத்தோட ப்ளஸ் மைனஸ் பார்க்கலாம். படத்தோட ப்ளஸ்ன்னு பார்த்தா ஹீரோ Naslen கே கஃபூர் படத்தை வந்து சிறப்பாக கையாண்டிருக்காரு. படத்தில் வந்து எல்லா எமோஷனும் அவருக்கு ஆர்கானிக்காக வருது, நல்லா நடிச்சிருக்காரு. எப்படி ஒரு அசால்ட்டாக அந்த கேரக்டர் வந்து கேரி அவுட் பண்ணிட்டு வர்றாரு. நல்லா ரைட்டப் அவர் அவரோட கேரக்டர் நல்லா ரைட்டப் பண்ணியிருக்காங்க. அதை அவர் நல்லா உள்வாங்கி நடிச்சிருக்காரு. நல்ல ஒரு டைலாக்லாம் படம் ஃபுல்லாகவே அவர் ஃப்ரெண்டாக வர சங்கீத் பிரதாப் கூட அவர் அடிக்கிற லூட்டிலாம் வேறு லெவலு.
அதெல்லாம் வந்து ஆர்கானிக்காகவே இருக்குது. நம்ம பார்த்தோன்னா இயல்பாக சிரிக்கிற அளவுக்கு இருக்குது. எதையுமே வந்து ஓவர் ஆக்டிங் எதுவுமே இல்லாமல் நல்ல இயல்பாக வந்து இப்போ ஒரு படத்தில் வந்து ஆற்றாமை, கோபம், அப்புறம் காமெடி, அப்புறம் ஒரு மொக்க வாங்குற சீன் எல்லாமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஹீரோக்கு நம்ம பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். அதெல்லாம் படத்தில் மெயின் பில்லர் வந்து Mamitha Baiju தான். அவங்க வந்து சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்திருக்காங்க. எப்படி வந்து மௌன ராகத்தில் வந்து அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி உள்ள அந்த ரேவதி அவர்கள் போர்ஷன் எப்படி துரு துருப்பாக இருக்குமோ அந்த மாதிரி இந்த படத்தை துரு துருன்னு வராங்க. படம் ஃபுல்லாக அவங்க ஸ்மைல், அப்புறம் அவங்க ஆக்டிங்கு எல்லாமே நல்லா ஒரு இயல்பாகவே இருக்குது. அவங்க கேரக்டர் ரைட்டப்பும் நல்லா இருக்குது. இந்த படத்தோட மெயின் ப்ளஸ் பாயிண்ட் எல்லா கேரக்டரும் சிறப்பாக எழுதியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஹீரோ வர Naslen, அப்புறம் ஹீரோயின் Mamitha Baiju, அப்புறம் ஹீரோ ஃப்ரெண்டாக வர சங்கீதா பிரதாப், அப்புறம் அந்த ஹீரோயின் ஆஃபீஸ் கலீக்ஸாக ஷியாம் மோகன், அப்புறம் அந்த ஹீரோ கோச்சிங் சென்டரில் இருந்த அல்தாஃப், அப்புறம் ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸு ரெண்டு பேர் ரூம் மட்டும் வராங்க. அவங்களாம் எல்லா கேரக்டருமே பக்காவாக எழுதி படத்தை வந்து வேறு லெவலுக்கு எலிவேட் பண்ணியிருக்காரு இயக்குனர் Girish ad. படத்தை நல்லா ஒர்க் அவுட் பண்ணி நல்லா டைம் கொடுத்து எழுதியிருக்காருன்னு அது அது படத்தில் ப்ரெசென்ட் பண்ணும்போதும் டைமிங் காமெடிக்காக பெஸ்ட்டாக இருக்குது. அது இல்லாமல் இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர் ஏற்கனவே சொன்ன மாதிரி சங்கீதா பிரதாப் வந்து அந்த ஹீரோ ஃப்ரெண்டாக வந்து அவர் கூடயே படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகிறாரு. வர சீன்லாம் நல்லா கலகலப்பாக வந்து அவர் வந்து படத்தை கா சீரியஸாக முகத்தை வச்சுக்கிட்டு அவர் பண்ணுற காமெடிலாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ஹீரோ அவரும் அடிக்கிற லூட்டிலாம் வேறு லெவல் உழுந்து உழுந்து சிரிக்கிற அளவுக்கு தேட்டர் ஃபுல்லாக Nonstop காமெடி. நீங்கள் படத்தை பாருங்கள், அது உண்மைன்னு உங்களுக்கே தெரியும். அது இல்லாமல் ஷியாம் மோகன் ஆஃபீஸ் கலிகாக வராரு. அவர் எல்லாம் பண்ணிவிட்டு ஜேகே ஜஸ்ட் கிட்டிங் அப்படின்னு சொல்லி அந்த வர அந்த பாடி லாங்குவேஜ்லாம் சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஷியாம் மோகன் அவர் கேரக்டர் உணர்ந்து பண்ணியிருக்காரு. அல்தாஃப் வந்து ஒரு சில சீன் தான் வந்தாலும் அவர் கே கேரக்டரை வந்து உணர்ந்து நல்லா காமெடியை வந்து சிறப்பாகவே வெளிப்படுத்தியிருக்காரு. அது இல்லாமல் இந்த படத்துக்கு மியூசிக் வந்து வேறு லெவலில் எலிவேட் பண்ணியிருக்கு. வேறு ஹை லெவல் பிஜிஎம் சிறப்பாக மியூசிக் பாட்டுமே நல்ல தரமாக இருக்குது. விஷ்ணு விஜய் தான் போட்டிருக்காரு. அவருக்கு நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அது இல்லாமல் படம் வந்து ஃபுல் என்கேஜிங் ஸ்க்ரீன் ப்ளே, அதில் காமெடி கலந்து படத்தில் வந்து ஹீரோ மொக்க வாங்குற சீனு, ஹீரோயின் மொக்க வாங்குற சீனு, அப்புறம் அந்த ஆஃபீஸ் கலியாக வர ஒரு இது அந்த ஒரு ஷியாம் மோகன் படம் ஃபுல்லாக மொக்க வாங்குற சீன்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிற அளவு இருக்குது. அது ரொம்ப ஆர்கானிக்காக இருக்கிறது தான் படத்தை வந்து நம்ம ரசிக்க வைக்கிது. இந்த படம் எல்லாருமே அவங்கள வந்து மேட்ச் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி Naslen கபூர், Mamitha Baiju, சங்கீதா சங்கீத் பிரதாப், ஷியாம் மோகன், அல்தாஃப் இவங்க கேரக்டர் தான் படத்தில் முக்கியமான மெயினான கேரக்டரு. அவங்க எல்லாமே நல்ல ஒரு காமெடிக்கு கேரண்டின்ற மாதிரி சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படம் அவங்க எல்லாருக்கும் நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம், வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். காமெடி டைமிங் வந்து மிஸ்ஸே ஆகலை படத்தில். எந்த இடத்துலையும் ஒரு சீன் கூட போர் அடிக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்றுமே இல்லை. அது இல்லாமல் படத்தில் வந்து ஒரு Nonstop ஒரு காமெடி படத்துக்கு என்னென்ன வேணுமோ, லெஜண்ட் கிரேசி மோகன் அவர்கள் எப்படி வந்து காமெடி கொண்டு வர்றாரோ அந்த அளவுக்கு ரைட்டப் நல்லாவே பண்ணியிருக்காங்க. இந்த மொத்த படக்குழுவும் நம்ம பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். படத்தில் வந்து எந்த இடமும் வந்து ரொம்பவும் போர் அடிக்குது, ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை. இப்படியே இருக்க எல்லாமே நல்லா இருக்கு. மைனஸ் இல்லைன்னா ஒரு சில சின்ன சின்னது தான், அது வந்து எந்த ஒரு ரொம்ப மைனஸ்ன்னு சொல்ல முடியாது. என்ன அளவில் ஒரு சின்ன சின்ன விஷயம் பார்க்க முடியாது, பண்ணியிருந்தால் இன்னும் சிறப்பாக வந்திருக்கும். படத்தை வந்து ஒரு இருபது நிமிஷம் ட்ரிம் பண்ணிக்கலாம். படம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் ஓடுது. அது வந்து இருபது நிமிஷம் ட்ரிம் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா கிளைமேக்ஸ்க்கு இப்படி தான் ப்ரெடிக்டபுளாக இருக்குது. இருந்தாலும் அதை கொஞ்சம் குறைச்சிட்டு அந்த சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு பண்ணியிருந்தால் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் படத்தில் வந்து அந்த லென்த்தியான ஒரு சில சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இன்னும் வேறு லெவலுக்கு எலிவேட் பண்ணியிருக்கோம். இப்போவே இந்த படம் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓடிடியில் வச்சுட்டு எப்போல்லாம் நம்ம வந்து டவுனாக ஃபீல் பண்ணுறோமோ அப்போல்லாம் கண்டிப்பாக பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு படமாக இருக்கும். கண்டிப்பாக தமிழ் டப்பிங்கோட ஓடிடியில் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து எல்லோரும் கண்டிப்பாக அந்த படம் ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் பார்ப்பாங்கன்னு உறுதி. இப்போயே தேட்டரில் ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் வரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. வெளிநாடுகள்லேயும் அந்த யூஏஇ மாதிரியான மலையாள மக்கள் அதிகமாக இருக்க பகுதிகளெல்லாம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுதுன்னு சொல்லி பாசிட்டிவ் ரிவ்யூஸ்லாம் வந்துட்டு இருக்குது இந்த படத்துக்கு. அது கேட்கவே நல்லா இருக்குது. ஸோ ரொம்ப ஃபீல் குட்டான படம்னா அதுக்கு நானும் கேரண்டியாக சொல்கிறேன். ஸோ மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குன்னா, இந்த படம் வந்து ஃபேமிலியோடு பார்க்கக்கூடிய படம். இதில் வீட்டில் வந்து வந்து கா காலேஜ் போகிற பசங்க இருந்தாலும் சரி, சின்ன பசங்க இருந்தாலும் சரி, உழுந்து உழுந்து சிரிக்கிற அளவுக்கு இங்கிலீஷ் சப்டைட்டிலோட தமிழ்லேயும் அவைலபிளாக இருக்குது. மலையாளம் தெரிஞ்சிருந்ததுன்னா உங்களுக்கு இன்னும் கூடுதல் வசதி. இப்போ நம்ம தமிழ் படங்கள் மலையாளிகள் விரும்பி பார்ப்பாங்க, மலையாளிகள் படம் மலையாள படம் வந்து தமிழ் ரசிகர்கள் விரும்பி பார்ப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட லாங்குவேஜ் வந்து சேம் தான், சப்டைட்டில் இல்லைனாலும் புரியக்கூடிய படம் தான். ஸோ இல்லை எனக்கு சப்டைட்டில் பார்த்து தான் பார்க்குறேன்றவங்களுக்கும் அந்த படம் சப்டைட்டிலோட நம்ம ஊர்லேயே ரிலீஸ் ஆயிருக்கு. கூடிய விரைவில் ஓடிடிலையும் தமிழ் டப்பிங்கோட அவைலபிளாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த படம் இதில் வந்த மாதிரி ஆர்கானிக்கான ஒரு காமெடி இப்போ சமீபத்தில் நான் பார்க்கலன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பாக இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக ஹைப்பு கிடையாது. நீங்கள் படத்தை பார்த்து நீங்களே சொல்லுங்கள், நீங்களே சொல்லுவீங்க. பார்த்துட்டு உங்களோட அனுபவம் எப்படி இருக்குன்னு பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. இந்த ரிவ்யூ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது இல்லாமல் இந்த படத்தோட அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் போட்டிங்கன்னா அது பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ரிவ்யூ பார்க்குறவங்க கமெண்ட்லேயும் அதை வந்து போடுங்கன்னு கேட்டுக்கிறேன். அது இல்லாமல் நம்ம தளத்தில் புது படங்கள் எல்லா படங்களோட ரிவ்யூ பண்ணிட்டு வரோம். ஸோ சப்போர்ட் பண்ணோன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ரிவ்யூ பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். வேற ஒரு திரை விமர்சனம் ரிவ்யூ அல்லது முன்னாடி சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.